ஒரு ஃப்ரெண்டு என் கூட ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருக்கார். பசி. இந்தாங்க சார், சாப்பிடுங்க. வணக்கம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். மழையில் உங்க ஊர்ல மழை பெய்யுதா? எத்தனை ஊர்ல மழை பெய்யுதுன்னே தெரியல எனக்கு. எப்படி oriented rotated device back. Hi friends, வாங்க. இங்க பாருங்க, என்னோட பூனை கிட்ட பேசுங்க. ஐ சம்பா, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். நீ மழையில ஜாலியா இங்க பக்கடா சாப்பிட்டுட்டு இருக்க. ஹாய், லைக் கொடுங்க. தா, அது மழையில பக்கடா சாப்பிட்டுட்டு இருக்கு. லஞ்ச் டைம்ல பக்கடா. மழை பெய்தா? உங்க ஊர்ல மழை பெய்தா? வாங்க பேசலாம். நானும் என் சம்பாவும் பேச போறோம். இதுக்கு பேர் சம்பா. இதுவும் நிறைய ஷார்ட்லாம் வரும் என்னோட வீடியோல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்தா கேட்ச். அது நல்லா சாப்பிடுது பாருங்க பக்கோடா. உனக்கு பக்கோடானா ரொம்ப பிடிக்குமா சம்பா? மழையில வீடியோ, எஸ். வாங்க ஃப்ரெண்ட், பேசலாம். உங்க ஊர்ல மழை பெய்யுதுங்களா? Thank you. எங்க வீட்டு பூனை எப்படி இருக்கு சொல்லுங்க, கமெண்ட்ஸ் சொல்லுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பூனை எல்லாம் பக்கோடா சாப்பிடுது பாத்தீங்களா? மழை அங்கங்க பிச்சுக்கிட்டு வந்துடுது, நாங்க ரிலாக்ஸா பகடா சாப்பிட்றோம்னு என்னோட சம்பா சொல்லுது. எப்படி பாருங்க, மழை பிழிந்து தள்ளுது. Thank you.
வாங்க பேசுங்க. மழையில பாவம் வண்டியில போயிட்டு வீட்டுக்கே தேவையான காய்கறி எல்லாம் வாங்குறதுக்கு போயிட்டு வர்றவங்க கஷ்டம். நம்மளாம் வீட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியல. போதுமா சம்பா சாப்பிட்டது? ஹாய் சொல் சம்பா. ஹாய். வாங்க பேசலாம், கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என் சம்பா கிட்ட பேசுங்க. ஐ சம்பா ஈ சொல்லு. ஏன் போதுமா? சாப்பிடுடி. ஆ, அது போதும் தான். அதுக்கு இப்ப ஃபுல் ஆயிடுச்சு, வயிறு ஃபுல் ஆயிடுச்சு. ம், சாப்பிடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். பயங்கர காத்து வரும் போல இருக்கு. நல்லா குளிர்ந்த காத்து பயங்கரமா இருக்கு. இன்னும் கஷ்டம்தான் மழையில. இன்னைக்கு என்னாச்சு? வருங்க சஞ்சனா சமையல்ல மஞ்சுவை காணோம், அம்மாவை காணோம். வந்து ஃபர்ஸ்ட் லைக் போடுவாங்க. மழை புடிச்சிக்கின்னு வெளுக்குது.
சம்பா குளிர்தா? எங்க போற? ஏய், எங்க போற? எங்க போற? உனக்கு உன் பிளேஸ்ல நான் உட்காந்துருக்கனா? ரொம்ப சோகமா இருக்க ஏன்? பத்தியா, அது பிளேஸ்ல உட்காந்துருக்கணும். ஏன் சம்பா, உன் பிளேஸ்ல நான் உட்காந்துருக்கேனா? நல்லா காத்து இருக்குது. பயங்கரமா இருக்கும். கடற்கரை ஓரம் பயங்கரமா இருக்கும். சென்னையெல்லாம் செம்ம காத்தடிக்கும். பாருங்க, நீ தின்ன மாட்டல்ல, போ.
போறாங்க, அது உட்காந்து.
எங்க வீட்டுல இன்னைக்கு லஞ்சு அமாவாசை சாப்பாடு என்னன்னா தெரியுங்களா? லஞ்ச் வந்து ரைஸு. லஞ்ச் வந்து ரைஸு. என்ன எனக்கு பேசுறது எனக்கு
ஒரு தடவை உள்ள வந்துடும். என்ன இது?
உள்ள வருதா?
எங்கள் லஞ்ச் இன்னைக்கு என்னன்னா ரைஸு, சுட சுட ரைஸு, தக்காளி ரசம் அண்டு வாழைக்காய் ஃப்ரை. அடுத்தது இது என்ன கீரை சொல்லுவோம்? அகத்திக்கீரை. அகத்திக்கீரை பொரியல் பண்ணோம். அதுக்கப்புறம் மாங்காய் சாம்பார். குக்கரை கொட்டை கூட எடுக்கலைங்க, அப்படியே வச்சிட்டோம். மாங்காய் சாம்பார் இவ்வளோதான் இன்னைக்கு. இன்னைக்கு அமாவாசைனால அகத்திக்கீரை சாம்பார், வாழைக்காய் இதெல்லாம் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சமையல் பண்ணீங்க சொல்லுங்கள். நீங்கள்லாம் அமாவாசை சின்ன பிள்ளையில எப்படி மாமி செய்வீங்க? காலையிலே சாமி விட்டுருவீங்க, ஒரு பொழுது இருப்பீங்களா?
நான்லாம் இருக்க மாட்டேன். நான் ஏன்?
நீங்கள் சாப்பிட்ருவீங்க, மாமா மட்டும்தான் விரதம்.
நாங்களே எங்கள் நைனா மட்டும்தான் வரும். எங்கள் அம்மா சமையல் செஞ்சு விட்டு சாமி கும்பிடுவோம்.
ஓகே ஓகே. ம்.
எங்கள் நைனா வரும். எங்கள் நைனா தான் சாமியே கும்பிடுவார் எப்பயுமே. எங்கள் நைனா தான், எங்கள் அம்மா கும்பிட மாட்டாங்க. கிட்ட இருந்து கும்பிடுவாங்களே தவிர எங்கள் நைனா தான் சாம்பிராணி காட்டிக்கிறதுலேருந்து கற்பூரம் காட்டுறதுலேருந்து எங்கள் நைனா தான்.
மழை வேகமாக வருது போல இருக்கு.
எங்கள் அம்மா செய்வாங்க. எங்கள் அம்மா எல்லாம் செய்யும். என் வேலை என்னன்னாக்கா முதல் தண்ணி திறந்து விட்டுருவாங்க.
ம். வெள்ளை வெள்ளேர்னு ரெடி ரெடி.
கிணத்து தண்ணியிலேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
மழை சும்மா அழகா பெய்யுது பாருங்க. எங்க இதாங்க எங்க சாமி. இதோ இருக்கு பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். இதான் நான் வச்சு கும்பிட்ற அம்மன். அதனால தான் எந்த கோயிலுக்கும் போகிறது அவ்வளோவா விரும்புறதில்ல. என்னோட சகோதரிக்கு சொல்கிறேன் இந்த வீடியோ மூலியமா. நல்ல மழை பெய்யுது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? வாங்க பேசலாம், லைக் கொடுங்க. நாளையோட எனக்கு சேனல் தொடங்கி ஒரு வருஷம் ஆகுது. ஏன்னா நான் டிசம்பர் 1ஆம் தேதி தான் தொடங்கினேன். முன்னாடியே யூடியூப் ஆரம்பிச்சாச்சு. ஆனால் யூடியூப்ல நான் வீடியோ எதுவும் போடலை. டிசம்பர் 1லேருந்து தான் வீடியோ போட ஆரம்பித்தேன். இதுதான் எங்களோட தோட்டம். தோட்டத்தில் வேப்ப மரம் இருக்கா, வேப்ப மரத்துக்கு கீழே என்னுடைய அம்மன் இருக்காங்க. இஷ்ட தெய்வம் காளி, அங்காளம்மன் எல்லாமே அவங்கள தான் நினச்சி கும்பிட்றேன். இன்னைக்கு காலையிலே துணியெல்லாம் மிஷினில் போட்டு எடுத்தாச்சு. எங்கள் மாமியார் காய போட சொன்னாங்க. நான் என்ன காய போடாமல் இருக்கேன். இந்த மழையில காய போடுறது? வீட்டில் ஃபேனை போட்டு தான் காய போடணும்.
ஆமா ஆமா, நல்ல மழை நேரத்துல விருந்து செஞ்சு சாப்பிட்றோம். விருந்துலாம் ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காரு? So sad. Uma தங்கையே மதிய வணக்கம். வாங்க வாங்க வாங்க. உங்களை தான் தேடிட்டு இருந்தேன் எங்க வீட்டு தோட்டத்தை காட்டுறதுக்காக. இங்க பாருங்க, இப்ப தெளிவா தெரியுதுங்களா? Thank you thank you. என்னுடைய அண்ணன் தம்பிகள்லாம் யாருமே வரல லைவுக்கு. எங்க ஊர்ல மழையை பார்த்தீங்களா? என்ன மழை! இதான் என்னோட இஷ்ட தெய்வம் அங்காளம்மன், காளியம்மன் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. எங்க வீட்டு வேப்ப மரம் எப்படி இருக்கு என்னோட சகோதரி ஆறுமுகம் அவர்களே? இப்ப தெளிவா தெரியுதா பிக்சர்? ஆனா எனக்கு நீங்க சொல்ற மாதிரி இப்படி எடுக்க வரமாட்டுது, ஏன்னு தெரியல. மழை நல்லா பெய்யுது. சமையல்லாம் பண்ணிட்டீங்களா? இதான் எங்க வீடு. ஒரு நாள் நீங்க சொன்ன மாதிரி எங்க வீட்டை ஃபுல் டூர், ஹோம் டூர் போட போறேன். கண்டிப்பா நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சரியான மழை பெய்யுது.
நல்ல மழை பூசி.
ஆமா, நல்ல மழை வந்துருச்சு. மழை மழை போட்டுற வேண்டியதுதானே?
தோட்டத்தில் தாப்பா போட்டுருவோமா?
நல்ல சாரல். தல்லாகுளத்துல மழை பெய்யுதா? இங்க பாருங்க, எங்க வீட்டுல மழை எப்படி பெய்யுது பாருங்க. ஆமா, நிறைய மழை பெய்யுது. சரியான மழை. யாரும் வெளியே போயிட்டு இருக்காதீங்க. மழையில வீட்டுல சேஃபா இருங்க. என் தங்கை மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன். நன்றி நன்றி சகோதரி அவர்களே. எங்க ஆத்துக்காரர் நிக்கிறார். லஞ்சுக்கு ரெடி ஆயிடுச்சு இல்ல, சாப்பிட ரெடியா இருக்கு. எங்க மாமனார் மட்டும்தான் இன்னைக்கு விரதம் பண்ணார். அவர் தான் இன்னைக்கு விரதம். நன்றி சகோதரி ஆறுமுகம். என்ன சமைச்சீங்க இன்னைக்கு?
எங்க மாமி ஏதோ தேடிட்டு இருக்காங்க. What searching ma'am?
இந்த சீவல் வச்சிருந்தேனே, எங்க வச்சிருந்தேன்னு இதுல இதுலயே வச்சிருக்க பார்த்தேன், அது எங்க இருக்குதுன்னு தேடி அது மாத்தல, எது வச்சிருந்தேன்னு ஞாபகம் இல்லை, அதுதான் பார்த்தேன்.
சீவல் அதில் தான் இருந்துச்சு. இதில் தான் வச்சிங்களா இல்லை இதில் வச்சிங்களா? நீங்க வச்சது தான், நான் எதுவுமே மாத்தல, அப்படி அப்படியே இருக்கும். இங்க பாருங்க, அதுல இருக்கா இல்லை அதுல இருக்கான்னு பாத்துங்க. கும்பகோணம் சீவல் தானே சொல்றீங்க?
ஆமா,
இதுல இருக்கா அதுல இருக்கான்னு பாருங்க. இல்ல இதுல டப்பில என்ன இருக்கான்னு பாருங்க.
எப்படி பார்த்துட்டு
மதுரையில வெயில் அடிக்குதா? மழையே இல்லையா? இன்னைக்கு மாங்காய் சாம்பார் நான் தான் காமிச்சேனே, நீங்க அப்ப இல்லையா லைவ்ல? இன்னைக்கு எங்க வீட்டுல ஸ்பெஷல் இங்க பாருங்க, மாங்காய் சாம்பார் அண்டு அகத்திக்கீரை பொரியல். இன்னைக்கு அம்மா சொல்ல அதனால அகத்திக்கீரை பொரியல், வாழைக்காய் ஃப்ரை, தக்காளி ரசம். எப்படி சமையல்? இன்னைக்கு சமையல் லைவாவே பார்த்துட்டீங்க. நல்ல வெயில்ல இருக்கீங்க. இங்க பாருங்க, நாங்க மழையில செமையா ஜாலியா இருக்கோம். எங்களோட சாமி பாத்தீங்களா? இங்கதான் துணியை காய போடணும். இருக்கா சீவல் கிடைச்சதா?
கிடைக்கலையுமா, கிடைக்கவே இல்லையே.
நீங்க தான் எடுத்து வச்சீங்க ஒரு கவர்ல போட்டு.
எடுத்து வச்சு களிப்பாக இருக்கிறது, உடச்சி போடுவோம்.
கும்பகோணம் சீவல் வெத்தலை பாக்க போடுறதுக்கு எங்க மாமி தேடிட்டு இருக்காங்க.
எங்கேயோ வச்சுட்டேன் கடவுளே.
அதுல இருக்கா பாத்தீங்களா? அந்த அந்த கூட அதுவும் இருக்கே, அது அந்த டப்பா.
அதெல்லாம் காணோம். நல்லா பார்க்கணும். அதிலே காணோம். எடுத்து பார்க்கணும்.
இங்கே தான் காய போடணும், வேற வழி இல்லை. ஃபேன் போட்டுவிடுவோம். இந்த மழையில எப்ப காய போகுதுன்னு பார்ப்போம். வாங்க. இந்த ரூம் ரொம்ப இருட்டா இருக்கு, நம்ம இந்த ரூம்க்கே போயிடலாம். இது என்ன ஃப்ரிட்ஜு. ஆறுமுகம் வீட்டுல இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நீங்க அமாவாசை எல்லாம் செய்ய மாட்டீங்களா? யாரையும் காணோம். எங்க அண்ணனை காணோம், தம்பியை காணோம். நான் லைவ்ல வர்றதே அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். என் மகளை காணோம், கார்த்திகாவை காணோம். சரியான மழையில மக்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு வெளியே. மழை பெய்யுதுன்னு வீட்டுல யாருன்னா இருக்காங்களா? இருக்கிறதே கிடையாது. இதெல்லாம் துணியை காய போட்டோம்.
<laughs> உமா தங்கையே சூப்பர் சாப்பாடு. மதுரையில் வந்து அகத்திக்கீரை வைக்க மாட்டோம். ஏன் அகத்திக்கீரை வைக்க மாட்டீங்க? அகத்திக்கீரை தான் இந்த அமாவாசை டைம்ல செய்வாங்க. ஓ, ஓகே ஓகே ஓகே. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஒரு பழக்கம். இங்கெல்லாம் வந்து அகத்திக்கீரை வந்து அமாவாசைக்கு கண்டிப்பா ரெடி பண்ணணும், செஞ்சே ஆகணும். இன்னைக்கு தான் வெயில் ஜாலியா இருக்கா? சரி, ஓகே, என்ஜாய் என்ஜாய். ரொம்ப குளிர், குளிர்னா குளிர். இந்த மழையில என்ன செய்யறதுனே தெரியல. என்னோட தம்பியும் அண்ணனும் காணோம், என் மகளையும் காணோம். டெய்லி லைவ் போடுறது கஷ்டமா தான் இருக்கு. யோ,
எப்படி வாங்கிட்டு வந்துச்சு இந்த சோப்பு?
ஆ, என்ன சோப்பு? அது சுருதி கொடுத்தா, மூணாறுல வாங்கிட்டு வந்து கொடுத்தாலே.
யாரு? மூணாறுல எங்களுக்கு.
ஆ,
அது ஏன்டா அங்க வந்துக்குது? நம்ம
நீங்க தான் எடுத்தாந்து வச்சீங்க.
நான் வாங்கி பார்க்கவே இல்லை உமா.
Beetroot soap.
ஓ, இந்த யாரோ போடுது.
பீட்ரூட்ல சோப்பு மூணாறுல என் மக வாங்கின்னு வந்தா, அத வந்து எடுத்து வச்சேன். துணி அம்பிட்டு காய போட்டாச்சு, வேலை முடிந்தது. இங்க பாருங்க, துணியெல்லாம் காய போட்டேன் இங்கேயே. Sir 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 டடடை. நீங்கெல்லாம் எப்படி துணி காய போட்டீங்க? நீங்க என்ன செஞ்சீங்க? ஆறுமுகம், கீரை தண்டா? வீடியோ ஒரே ஆட்டங்காணுது. நீங்க என்ன வச்சுட்டு அழகா பேசுறீங்க.
எங்கள் வீட்டு வாசல் பார்ப்போம். எங்கள் மாமனார் டிவி பார்த்துட்டு இருக்கார். சே சே சே, சரியான மழை. தெரிவா? ஓகே, முக்கியமான அமாவாசை மட்டும்தான் விரதம் இருக்கும். ஓ அப்படியா? Okay okay. இங்கே வந்து மாதந்தோறும் வர கிருத்திகை, மாதந்தோறும் வர அமாவாசை விரதம் இருப்பாங்க. ஓகே, நான் லைவ் ஆஃப் பண்ண போகிறேன். பாவம், இவ்வளோ நேரம் என் கூட பேசுறதுக்கு மிக்க நன்றி. எனக்கு லைக் கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. 3 உள்ளங்கள். ஓகே, உங்க லைவ் போட்டிங்களா? நான் வரேன். பாய் பாய்.